chennai பெரம்பூர் பகுதியில் உள்ள லட்சுமி அம்மன் மற்றும் நாகாத்தம்மன் திருக்கோவிலின் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பெரம்பூர் எம்பிஎம் தெரு பகுதியில் அமைந்துள்ள லட்சுமி அம்மன் திருக்கோவில் மற்றும் நாகாத்தம்மன் ஆலய தீமிதி விழாவையொட்டி மாணவரணி மாவட்ட செயலாளர் கௌரி சங்கர் தலைமையில் மடல் ரவிச்சந்திரன் முன்னிலையில் வட்டக்கழக செயலாளர் சிம்சன் ஆர் ரமேஷ் ஏற்பாட்டில் வியாசர்பாடி சுபாஷ் சந்திரபோஸ் தெரு பகுதியில் அமைந்துள்ள அஷ்டலட்சுமி அம்மன் திருக்கோவிலின் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் டாக்டர் பவானி வெங்கடேசன் தலைமையில் பகுதி செயலாளர் செந்தில்குமார் முன்னிலையில் வட்டக்கழக நிர்வாகிகள் ஆனந்தன், மோகன், அண்ணாநகர் சுரேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் பல்வேறு கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் கலந்து கொண்டு பொதுமக்கள் இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினார். முன்னதாக ஆலய நிர்வாகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளருக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. இதில் பகுதி செயலாளர்கள் செந்தில்குமார், நித்யானந்தம், வட்ட செயலாளர்கள் கலையரசன், ஜம்புலி we Balaji, Ponmudi Velmurugan மற்றும் தாமரை செல்வி, சிவா, உதயம் சீனு, தாமோதரன், ராஜேஷ், சுதாகர், இனியன், அன்பு தினேஷ், மனோகர், ராஜேந்திரன், தர்பா உமாபதி, ஜானகிராமன், லோகநாதன், மணிகண்டன் ராஜா, ராமகிருஷ்ணன், குமரேசன், கிதியோன், கணேசன், கணேசன், உதயம் சீனு, சண்முகம், பவானி தினேஷ்குமார், நவீன்குமார் மற்றும் சுப்பிரமணி நகர் ஆட்டோ சங்கத்தினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.